அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி அனைத்து வங்கி வாடிக்கையாளர்களுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு. ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் பல்வேறு புதிய மாற்றங்கள் ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டனர். என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு வங்கிகள் தொடர்பான பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்தியாவில் வங்கி சார்ந்த நடவடிக்கைகள் அனைத்தும் ரிசர்வ் வங்கியின் விதியின்படி செயல்படுத்தி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி ரிசர்வ் வங்கி கால சுழலுக்கு ஏற்றவாறு அவ்வப்போது வங்கி சார் நடவடிக்கைகளில் சில மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் மூன்று புதிய மாற்றங்கள் தற்போது ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி வங்கி கணக்குகள் தொடர்பான முக்கியமான விஷயங்கள் தற்போது மாற்றம் செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். நீண்ட நாள் வாடிக்கையாளர்கள் பயன்படுத்தாத வங்கி கணக்குகளை வைத்து பல்வேறு மோசடிகள் அரங்கேறி உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். எனவே இதனை தடுக்கும் விதமாக மூன்று வகையான வங்கி கணக்குகள் தொடர்பான மூன்று மாற்றங்கள் தற்போது விதிமுறைகள் மாற்றம் செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். முதல் கட்டமாக இரண்டு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் எந்தவித பரிவர்த்தனைகளுக்கும் மேற்கொள்ளாத கணக்குகள் பயன்பாட்டில் இல்லாத கணக்குகளாக வைக்கப்பட்டுள்ளது. அவற்றை குறிவைத்து சைபர் மோசடிகள் நடைபெறுவதால் அவற்றை மூட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டாங்க. இரண்டாவது, பனிரெண்டு மாதங்கள் அல்லது அதற்கு மேற்பட்ட பரிவர்த்தனைகள் எந்தவித பரிவர்த்தனையும் நடக்கப்படாத வங்கி கணக்கில் முடக்கம் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இந்த கணக்குகளை நிறுத்தி வைக்க ரிசர்வ் வங்கி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டாங்க. இதை வாடிக்கையாளர்கள் மீண்டும் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வங்கியை நேரடியாக அணுக வேண்டும் அல்லது இந்த கணக்குகள் மீண்டும் மூடும் அபாயத்திற்கு தள்ளப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. மூன்றாவது, ஜீரோ பேலன்ஸ் இருக்கக்கூடிய அனைத்து வங்கி வாடிக்கையாளர் வங்கி பேலன்ஸ் இல்லாத அனைத்து பரிவர்த்தனைகளுக்கும் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது நீண்ட காலமாக இருப்பு தொகை எதுவும் இல்லாத ஜீரோ பேலன்ஸாக இருக்கும் கணக்குகளை மூடவும் ரிசர்வ் வங்கி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டாங்க. இந்த ஜீரோ பேலன்ஸ் கணக்குகளை வைத்து மோசடிகள் நடைபெறுவதால் ரிசர்வ் வங்கி இதை மூட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டாங்க. இந்த மூன்று வகையில் ஏதேனும் வங்கி கணக்குகள் உங்களிடம் இருந்தால் நீங்கள் வங்கியை நேரடியாக அணுகி கணக்குகளை உடனே அப்டேட் செய்து கொள்ள வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அந்த கணக்கு உங்களுக்கு தேவையில்லை என்றால் முறைப்படி பிளாக் செய்து கொள்ளலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.